அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா ஒரு மனிதன் செய்யக்கூடிய பாவத்தினுடைய பிரதிபலிப்பு எவ்வாறு அந்த மனிதனுக்கு அமையப்பெறுகின்றது என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன். விஷயம் அவ்வாறல்ல, அவர்கள் சம்பாதித்து கொண்டிருந்தவை அவர்களுடைய இருதயங்கள் மீது துருவாக படிந்து விட்டன என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுறான். அப்படின்னா என்ன? ஒரு மனிதன் செய்யக்கூடிய பாவங்கள் மேலும் மேலும் அதிகரிக்கின்ற பொழுது அந்த மனிதனுடைய இதயத்தின் மீது துருவாக படிந்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுகின்றது என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். பாவத்தின் முதல் பிரதிபலிப்பு என்ன என்று நாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய உள்ளத்தை இருளடைய செய்வதாகும். அதைத்தான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். சில நேரங்களில் பாவங்களாகப்பட்டது, நாம் செய்யக்கூடிய அந்த பாவங்கள் கவலையையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நாம் செய்யக்கூடிய அந்த பாவத்தின் மூலமாக சில கவலைகள், நஷ்டங்கள் ஏற்படும். உள்ளம் இருளடைவதால் வணக்கங்கள் புரிவதில் சோம்பலும் பாவம் செய்வதில் துணிச்சலும் உண்டாகிறது. அதாவது உள்ளம் இருள் அடைஞ்சிருச்சுன்னா வணக்கங்கள் புரியுறதுல கொஞ்சம் சோம்பரியா, நான் நம்ம ஏன் போட்டு தொழுக, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் என்பதாக பாவம் செய்வதிலும் அதே போன்று துணிச்சல் அந்த மனிதனுக்கு என்ன செய்கின்றது, ஏற்படக்கூடியதாக ஆகிவிடுகின்றது. சோம்பலும் ஏற்பட்டு விடுகின்றது. இந்த நிலை தொடருமானால் பாவங்கள் நல்லவைகளாக தெரிய ஆரம்பித்து விடக்கூடியதாக இருக்கும். இது மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு செயல் என்பதைத்தான் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கின்றோம். அன்பானவர்களே, ஏன்னா நம்மை சுற்றி நடக்கிற எந்த நிகழ்வுகளுக்கும் சம்பவங்களுக்கும் நாம் செய்யும் பாவத்துடன் தொடர்புடையது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நமக்கு ஏதாவது ஒரு சம்பவம் நிகழ்கின்றது என்றால் அல்லது ஒரு துக்கமான ஒரு நிகழ்வு நடக்கின்றது என்றால் அது நம்முடைய பாவத்தின் காரணமாக நடைபெறுகின்றது என்பதை நாம் மற நாம் என்ன செய்யக்கூடாது, மறந்துவிடக்கூடாது. அதனால தான் சாலிஹீன்களான நல்லோர்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது சோதனை வந்தால் என்ன செய்வாங்க, இன்று நான் என்ன பாவம் செய்தேன் என்று யோசித்து பார்ப்பாங்களாம். ஏதாவது ஒரு சோதனை அல்லது ஏதாவது ஒரு கஷ்டம் அல்லது கவலை துக்கம் ஏற்பட்டுருச்சுன்னா என்ன செய்வாங்க, இன்னைக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்களாம், யோசிப்பாங்களாம். அதை யோசித்து இந்த பாவத்தை செய்தன செய்ததுனால தான் நமக்கு இந்த சோதனை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் என்ன செய்வாங்களாம், அதற்கான பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக வணக்கங்களில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், சாலிஹீன்களான இந்த நல்லோர்களுடைய விஷயத்தில் நாம் பா பார்க்குறோம். இதை வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. வரலாற்றில் ஒரு செய்தி, ஹசரத் ஃபுதைல் இப்னு அய்யால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறாங்க, நான் ஒரு பாவத்தை செய்யும் போது நான் ஒரு பாவத்தை செய்யும் போது அதன் விளைவுகளை என் மனைவியிடமோ அல்லது என் மக்களிடமோ அல்லது என் வேலைக்காரர்களிடமோ நான் பார்ப்பேன் என்பதாக சொல்றாங்க. நான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும் போது இவர்கள் எனக்கு மாறு செய்வாங்க. நான் அல்லாஹ்வுக்கு எப்போ மாறு செய்யறேனோ அப்போ என்ன செய்வாங்க, இவர்கள் அனைவரும் என்னுடைய மனைவியாகட்டும் என்னுடைய மக்களாகட்டும் என்னுடைய வேலைக்காரர்களாகட்டும் அவங்க என்ன செய்வாங்க, எனக்கு மாறு செய்வாங்க. என் மனைவி என் சொல்லுக்கு ஏன் கட்டுப்படவில்லை என்ற கேள்விக்கு விடையை நான் வேறு எங்கும் தேட தேவையில்லை. என்னுடைய மனைவியினுடைய விஷயத்துல நான் என்ன செய்வேன், நான் செஞ்ச அந்த பாவத்தினால்தான் என்னுடைய மனைவி எனக்கு கட்டுப்படவில்லை அப்படிங்கிறத உணர்ந்து கொள்வேன் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன்னா படைப்பாளனுக்கும் படைப்பினங்களுக்கும் இடையில் உள்ள உறவு சரியானால் படைப்புகளுக்கு இடையில் உள்ள உறவு தானாக சரியாகிவிடும். அல்லாஹ்வுக்கு நமக்கு முத்த உண்டான அந்த உறவு சரியாக இருக்குமேயானால் படைப்புகள் எதுவாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும் மக்களாக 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 இருந்தாலும் அல்லது பெற்றோர்களாக இருந்தாலும் பிள்ளைகளாக இருந்தாலும் வேலைக்காரர்களாக இருந்தாலும் அது என்ன செய்யும், நாம் அல்லாஹும் அல்லாஹுக்குண்டான அந்த கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றினால் படைத்த இறைவனுக்கும் படைப்பினங்களுக்கும் மத்தியில் உண்டான அந்த உறவு சரியாக இருந்தால் படைப்புகளுக்கு இடையில் உள்ள உறவு தானாக சரியாகிவிடும். இப்போ உதாரணமா ஜக்காத்தை மக்கள் தடுக்கும் பொழுது அல்லாஹ் மழையை தடுக்கின்றான். ஜக்காத்தை யாரும் கொடுக்காம தடுத்து வச்சுக்கிட்டாங்கன்னா அது சரியான முறையில் நிறைவேற்றவில்லை என்றால் அல்லாஹ் என்ன செய்யறான்? மழையை தடுத்து வைத்து விடுகின்றான். அதே போன்று விபச்சாரத்தை மக்கள் அங்கீகரிக்கும் பொழுது அல்லாஹ் நோய்களை இறக்குகின்றான் என்பது போன்ற ஹதீசுகளை நாம் கேள்விப்பட்டது தானே. அதைத்தான் நம்ம என்ன செய்யறோம்? அதனால் பாவங்களை தவிர்த்து வாழ வேண்டும் என்ற கருத்தை ஃபுதைல் இப்னு ஐயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஆகையினால் வரக்கூடிய ரமலானை பாவங்களை விட்டும் பரிசுத்தமாக்கப்பட்ட நிலைகளை உருவாக்கி கொண்டு ரமலான் ரமலான் அல்லாத காலங்களிலும் மிகவும் பேணிக்கையுடன் வாழ முயற்சிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அற்புதமான கருத்துக்களையும் பாடங்களையும் மேற்காணும் திருமறை வசனம், மேற்காணக்கூடிய அந்த வரலாறு ஒரு சிறந்த ஒரு உபதேசத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய பாவமற்ற மனிதர்களாக, பரிசுத்தவான்களாக, சாலிஹீன்களாக, ஒரு சிறந்த மனிதராக வாழ்ந்து அந்த பாக்கியங்களை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.